ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வந்து ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு பார்க்கலாம் எப்படின்ட்டு டேஸ்டியான. அதுக்கு வந்து சிக்கன் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இது காஞ்ச மிளகா, தனியா, பட்டைக்கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து இதை வறுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இதை வந்து வணக்கிக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் தக்காளியும். அப்புறம் வந்து அது வந்து வணக்கி சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுட்டு தக்காளி கொஞ்சம், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம் அரைக்க. இப்போ வந்து பாருங்கள், வாணலி வச்சாச்சு. இப்போ வடசட்டி வச்சாச்சு. இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. இது வறுத்து போச்சு, செவந்து வந்துருச்செல்லாம். வந்து இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுலேயே இந்த இதை வந்து வணக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் வணங்கும். இந்த தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒன்று இதையும் போட்டு வணக்கிக்கலாம். குழம்பு நல்லா கிரேவியாக வரும், அதனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வதங்கிடுச்சு. இதுலேயே தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுத்து அரைச்சிக்கலாம். உடம்புக்கு நல்லது, அரைச்சிக்கலாம் கருவேப்பிலை போட்டு. இப்போ பாருங்கள், இது வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கியாச்சு. இதை வந்து அரைச்சிக்கலாம். இதையும் அந்த பவுடரையும் அரைச்சிக்கலாம். மிளகா அதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகா, பட்டைக்கிராம்பு, சோம்பு, சீரகம், இது தனியாலாம் போட்டு அரைச்சது பவுடர் பண்ணியாச்சு. இது வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சாச்சு. தேங்காய் துளி போட்டு பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சாச்சு. இப்போ வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. வந்து சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவிடணும். நல்லா கொஞ்சம் நல்லா வணங்கணும். ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வதக்கணும். நல்லா பாருங்கள், வதங்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பொடி அரைச்சி வச்ச பொடியை போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா இந்த கறி வந்து உருண்டை உருண்டையாக வரணும், அப்பயே போடக்கூடாது. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு உருண்டை உருண்டையாக வந்ததுக்கப்புறம் தான் போடணும். இப்போ அரைச்சி வச்ச பொடியை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு இந்த குழம்பு, சிக்கன் குழம்பு. வாசம் பாருங்கள் எப்படி அடிக்குது. வதக்கிட்டு இப்போ இந்த வெங்காயம், தக்காளி ஒன்று சின்னதாக, கருவேப்பிலை போட்டு அரைச்சதை இதையும் போட்டு கலரிக்கலாம். பார்த்தீங்களா எப்படி பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லாயிருக்கும். பவுட்ரு இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா தூள் போடுறதுக்கு இந்த மாதிரி அரைச்சி மிளகாயை அரைச்சி வச்சா நல்லாயிருக்கும். பாருங்க, இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் 5 நிமிஷம் வேகட்டும். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி போடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சு நல்லா. அதான் பாருங்கள், மிளகு போடவும் கலர் பாருங்கள் எப்படி குழம்பு வறுத்து போடவும். இப்போ வந்து தேங்காயும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிச்ச உடனே இறக்கிடலாம். அவ்வளோ, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியான சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படின்னு. செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய். இது பாருங்க, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். சூப்பரான சிக்கன் ஸ்பெஷல் குழம்பு தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.